செஸ் கிளாக்னால் என்னென்னா, செஸ்ஸில் உங்களுக்கு டைம் கொடுப்பாங்க. செஸ்ஸில் 3 விதமான கேம் இருக்குது. ஒன்று பிளிட்ஸு, இன்னொன்று ரேபிட், இன்னொன்று லாங் கேம் இல்லை ஸ்லோ கேம் அப்படின்னு சொல்லுவாங்க. 10 நிமிஷத்துக்கு உள்ளே இருந்தால் அதுக்கு பிளிட்ஸுன்னு பேர், அதுக்கு பேர். 10 நிமிஷத்துக்கு மேலே இல்லை ஆஃப் அன் ஹவருக்கு உள்ளே இருந்தாக்கா ரேபிட்னு சொல்லுவாங்க. இப்போ 90 நிமிஷம் 1.5 மணி நேரம் அப்படின்னு சொல்லிட்டு டைம் சில டோர்னமெண்ட்டில் ரொம்ப அதிகமாக வச்சு விளாடுவாங்க. அது லாங் கேம் சொல்லுவாங்க, இல்லை ஸ்லோ கேம் சொல்லுவாங்க, இல்லை டோர்னமெண்ட் கேம் அப்படி சொல்லுவாங்க. இந்த 3 விதமான கேம் தான் செஸ்ஸில் இருக்குது. சரிங்களா? இப்போ இந்த செஸ் கிளாக்னால் என்னென்னு பார்ப்போம். செஸ் கிளாக்கில் குறிப்பிட்ட டைம் கொடுப்பாங்க. உங்களுக்கும் ஒரு 10 நிமிஷம் கொடுப்பாங்க, உங்கள் ஆப்போனண்ட்டுக்கும் 10 நிமிஷம் கொடுப்பாங்க. இப்போ நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு ஒரு மூவ் பண்ணிவிட்டு உங்கள் பக்கம் இருக்கிற கிளாக்கு டைம் ஓடிட்டு இருக்க உங்கள் பக்கம் ஓடாமல் பாஸ் பண்ணி வைக்கணும், நிறுத்தி வைக்கணும். அதே மாதிரி உங்கள் ஆப்போனண்ட் மூவ் பண்ணிவிட்டு அவரும் பாஸ் பண்ணுவார். இப்போ இந்த கிளாக்கில் உங்களுக்கும் 10 நிமிஷம் கொடுத்தாங்க, உங்கள் ஆப்போனண்ட்டுக்கும் 10 நிமிஷம் கொடுத்தாங்க. யாருடைய டைம் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே 0 0 வருதோ, யாருக்கு ஃபஸ்ட்டு 0 0 வருதோ அவங்க கேம் லாஸ். சரிங்களா? ஏன் இந்த கிளாக் வைக்கிறாங்க அப்படின்னாக்கா, டோர்னமெண்ட்டு சீக்கிரமாக முடிக்கிறது, அது வந்து டோர்னமெண்ட்டுடைய டைப் சொல்லலாம். ஒரு நாள் டோர்னமெண்ட்டாக இருக்கும், 2 நாள் டோர்னமெண்ட் இருக்கும், சில நேரத்தில் 10 நாள் டோர்னமெண்ட்லாம் இருக்குது. எப்படி நம்ம கிரிக்கெட்டில் விளாட்றோம், 20 over match, 50 over match, test match அப்படின்னு சொல்லிட்டு விளாட்றீங்களா? அந்த மாதிரி நிறைய டைப் ஆஃப் செஸ் கேம் இருக்குது. அது சீக்கிரமாக முடிக்கிறதுக்காக இந்த மாதிரி டைம் வச்சுருக்காங்க. ப்ளஸ்ஸு உங்களுடைய திறமையை வெளிப்படுத்துறதுக்காகவும் இருக்குது. இன்னும் நிறைய டைப் ஆஃப் செஸ் கேம் இருக்குது. இந்த டோர்னமெண்ட்லாம் போனீங்கன்னா சடன் டெத்துலாம் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் போக போக கற்றுக்குங்க. இப்போ இனிஷியலாக நீங்கள் கிளாக்கை பற்றி தெரிஞ்சுக்கங்க. 2 பக்கமும் இருக்கும். இப்போ ஆர்பிட்டர் என்ன பண்ணுவார், ஸ்டார்ட் பண்ணுவார். எப்போவுமே ஒயிட்டு தான் மூவ் பண்ணணும், ஒயிட்டு பக்கம் ஸ்டார்ட் பண்ணணும். இப்போ இங்கே டைம் குறைஞ்சிட்டே இருக்கு பாருங்கள். 9, 56, 55, 54 அப்படின்னு சொல்லிட்டு மூவ் குறைஞ்சிட்டே இருக்குது. இப்போ மூவ் பண்ணிவிட்டு இவர் இந்த பக்கம் பாஸ் பண்ணுறாரு. இப்போ அவங்களுக்கு அந்த பக்கம் இருக்கவங்களுக்கு டைம் குறைஞ்சிட்டே இருக்குது. 9, 55, 54 அவர் மூவ் பண்ணிட்டாரு, வச்சிட்டாரு. இப்போ ஒரு நீங்கள் வித்தின் செகண்ட்னா என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் எவ்வளோ டைம் வேணாலும் எடுத்துக்கலாம். ஒரு மூவ் பண்ணுறதுக்கு ஒரு நிமிஷம் எடுத்துக்கலாம், ஒரு செகண்ட் எடுத்துக்கலாம், அரை செகண்ட் எடுத்துக்கலாம். டக்குன்னு மூவ் பண்ணிவிட்டு நீங்கள் நிறுத்தி வச்சிடணும். உங்கள் டைமை வந்து சேவ் பண்ண பார்க்கணும்.
இல்லை ஒரு கிரிட்டிக்கலான பொசிஷனில் ஒரு பெஸ்ட்டு மூவ் பண்ணிட்டார் உங்கள் ஆப்போனண்ட்டு, அதுக்கு நல்லா டைம் எடுத்து அதுக்கு நீங்கள் டிஃபென்ஸ் ஆடலாம். அந்த மாதிரி நேரத்தில் சடனாக விடக்கூடாது, நல்லா யோசித்து நல்லா திங்க் பண்ணிவிட்டு நீங்கள் மூவ் பண்ணலாம். சரிங்களா? என்னென்னா நீங்கள் மூவ் பண்ணிவிட்டு உங்கள் கிளாக்கை பாஸ் பண்ணணும், அப்புறம் டைமுக்கு ஏற்ற மாதிரி ப்ளே பண்ணணும். சரிங்களா? இப்போ செஸ் கிளாக்னால் உங்களுக்கு என்னென்னு தெரிஞ்சிருச்சு. ரெண்டு பக்கமும் இருக்கும் இந்த கிளாக்கு. உங்களுக்கும் 10 நிமிஷம், உங்கள் பக்கமும் 10 நிமிஷம் இருந்து குறைஞ்சிட்டே வரும், உங்கள் ஆப்போனண்ட்டுக்கும் 10 நிமிஷம் குறைஞ்சிட்டே வரும். இப்போ கிளாக் பால் ஆகிடுச்சி, கிளாக் ஃப்ளாக்குன்னு சொல்லுவாங்க. அதாவது கொடியை அசைச்சிருச்சு, 0 0 வந்துருச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக கேம் லாஸு. அது சில நேரத்தில் லாஸ் இல்லை ட்ரா அப்படின்லாம் இருக்குது. அது ரூல்ஸ் நான் இன்னும் கொஞ்சம் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் பின்னாடி போக போக உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போதைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்த்துருக்கோம், செஸ் கிளாக்னா என்னன்னு பார்த்துருக்கோம். சும்மா ஓவரலாக தெரிஞ்சுக்கிறதுக்காக உங்களுக்கு இது சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.